Om Sai Namo Namah Shri Sai Namo.
Om Sairam, Jai Sairam. என் பிள்ளையே, உன் கண்களில் இன்று தாங்க முடியாத கண்ணீர் இருக்கிறது. அந்த கண்ணீருக்கு பதில் தேடுகிறாய். உன் இதயத்தில் ஆயிரம் கேள்விகள். ஏன் நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன்? ஏன் என் வாழ்க்கை இப்படி துன்பமாகவே இருக்கிறது? ஏன் பாபா என் பிரார்த்தனைக்கு பதில் தரவில்லை என்று. இன்று நான் உன்னிடம் நேரடியாக சொல்ல வருகிறேன், உன் கண்ணீருக்கான பதில் நான் மட்டுமே என்று. இந்த வீடியோவை நீ முழுமையாக கேளு. உன் கண்ணீருக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். உன் மனதில் வேறோ யாரோ பேசுற மாதிரி நினைக்காமல் உன் சாயப்பாவே பேசுறேன் என்று நம்பி இந்த வீடியோவை நீ காது கொடுத்து கேளு. என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணானது அல்ல. நீ சும்மா அழுகிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு துளியிலும் உன் பாபாவின் பாதத்தில் விழுந்தது. அது பெரிய பிரார்த்தனையாக மாறும். நினைவில் கொள், நீ வலியாய் அழுகிறாய், அதே நேரத்தில் உன் உள்ளம் சுத்தமாகிறது. கண்ணீரின் பின் ஒரு புதிய வலிமை உனக்குள் பிறக்கிறது. நான் உனக்கு சொல்லட்டுமா? கண்ணீர் என்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல. அது உன் அன்பின், உன் உண்மையின் சான்றிதழ். உன் கண்ணீர் தான் உன்னை என்னோடு பிணைத்து கொள்ள வழிவகுக்கிறது. உன் கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் என் பாதத்தில் விழுந்து என்னை உனக்கு உதவி செய்ய சொல்கிறது. உன் கண்ணீரில் தான் என் பதில் இருக்கிறது. உன் கண்ணீர் விட்டு என்னை பிரார்த்தனை பண். உன் கண்களில் இருக்கும் கண்ணீரில் இருக்கும் அந்த கஷ்டத்தை நான் அறிந்து கொள்வேன். பாபா, நான் எத்தனை நாட்களாக உன்னிடம் பிரார்த்தனை செய்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில் இன்னும் மாற்றம் தெரியவில்லையே, உங்கள் பதில் எங்கே என்று நீ கேட்கிறாய். என் குழந்தையே, நீ விரைவில் பதில் வரணும் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உனக்கு தரப்போவது சிறந்த பதில். சில சமயம் தாமதமாகிறது போல தோன்றும், ஆனால் அது தாமதமல்ல, அது தயாரிப்பு. ஒரு விதையை நட்ட உடனே பழம் வருமா? இல்லை, அதை வளர்த்து கொள்ளும் பொறுமை தேவை. அதே போல உன் கண்ணீரின் விதை அது மகிழ்ச்சியான மரமாக வளரும். என்னை நம்பு. நீ எப்பொழுதும் அந்த விதையை போட்டவுடனே மரம் வளரும் என்று நினைக்காதே. அதற்கு தண்ணீர் ஊற்ற பழகிக்கொள். அதே போல உன் வாழ்க்கையில் நடக்கும் துன்பத்தையும் அனுபவிக்கணும், நன்மையும் அனுபவிக்கணும். இனி உன் கண்ணீரில் இருக்கும் அந்த காயத்தை நான் அறிந்து கொண்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே.
ஆனா பாபா, என் வாழ்க்கையில் எதுவும் சரியாக இல்லை போல, நான் எல்லாம் தவறாக போகிறது என்று பயப்படுகிறேன். எனக்கு நம்பிக்கையே இல்லை பாபா, நான் என்ன பண்ணுவது? என் வாழ்க்கை வெறும் கஷ்டத்துல தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு நீ நினைக்கிற. குழந்தையே, இருள் வந்தால்தான் வெளிச்சத்தின் மதிப்பு தெரியும். இப்போ உன் வாழ்க்கை இருளாக தோன்றலாம், ஆனால் அந்த இருள்தான் உன்னை என்னோடு நெருங்க செய்கிறது. நம்பிக்கை இழந்தவர்களுக்கு வாழ்க்கை வெறுமையாகும். ஆனால் உன்னிடம் ஒரு சிறிய நம்பிக்கை இருந்தாலே அது உனக்கு வல்லமை தரும். கண்ணீர் உன் கண்களை மூடலாம், ஆனால் நம்பிக்கை உன் இதயத்தை திறக்கும். என் மீது நம்பிக்கை வை. உன் கண்ணீரின் வீணாவது என்று நினைக்காதே. உன் கஷ்டங்களை போக்க சாயப்பா நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு பக்தன் இருந்தான். அவர் வாழ்க்கையில் எல்லாம் சரியில்லாமல் போய்விட்டது. பணம் இல்லை, வேலை இல்லை, குடும்பத்தில் சண்டை. அவர் என்னை பார்த்து அழுது கொண்டே இருந்தார். பாபா, நான் முடிந்து போனவன், எனக்கு எதுவுமே இனி நடக்காது என்று கஷ்டப்பட்டான். நீ ஏன் அமைதியா இருக்கிற அப்படின்னு கேட்டான். தினமும் என்னைய சொல்லி சொல்லி திட்டுவியான், நீ கல்லுதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுவான். நான் துன்பத்துல இருக்கேன், நீங்க வந்து காது கொடுத்தே கேட்கல வைக்கலன்னு சொல்லி ரொம்ப திட்டுவான். நான் அவரிடம் சொன்னேன், கண்ணீரை விட்டு பிரார்த்தனை செய், உன் கண்ணீரை உன் பாதையை திறக்கும் என்று. மாதங்கள் கழிந்தது. அந்த பக்தர் வாழ்க்கை முழுவதும் மாறியது. வேலை கிடைத்தது, குடும்பம் இணைந்தது. அவர் அப்பொழுது உணர்ந்தார், பாபா அப்பவே என் கண்ணீருக்கு பதில் சொல்லிவிட்டார் என்று. ஆனா அது வெளிப்பட்ட சில காலம் எடுத்தது. இப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையும் மாறும். இன்று உன் கண்ணீர் வீணாகவில்லை, நாளை அது சிறப்பாக மாறும். கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக உனக்கு பதில் வரும். என்னோட பதில் என்ன என்று தெரியுமா? நீ ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி என்னோட பிரார்த்தனை பண்ணு. நீ கண்ணீர் ரொம்ப விடுற அந்த பிரார்த்தனை கண்டிப்பா வீணாவதில்லை. நான் அதுக்கு ஒரு சரியான கதவை திறப்பேன். அதுவரை நீ பொறுத்திரு. என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் கண்ணீரின் அருகே நான் இருக்கிறேன். நீ அழும்போது நான் உன் கையை தாங்குகிறேன். நீ சோர்ந்து போகும்போது நான் உன்னை எழுப்புகிறேன். உன் கண்ணீருக்கு நான் உறுதியாக சொல்கிறேன், நான் பதில் தருகிறேன் என்று. உன் வலிகளுக்கு மருந்து நான், உன் சந்தேகங்களுக்கு வெளிச்சம் நான், உன் வாழ்க்கைகளுக்கு வழிகாட்டி நான். எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக நான் இருக்கிறேன். நீ கவலைப்படாதே. உனக்கான புதிய பாதை திறக்கும் நேரம் இது. உன் கண்ணீருக்கான பதில் நான் சொல்ல வந்துட்டேன். கண்ணீரால் மனசு காயப்பட்டாலும் நம்பிக்கை விடாதே. ஒவ்வொரு நாளும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நினைவில் கொள்.
உன் கண்ணீரை பார்த்து நான் அமைதியாக இருக்கவில்லை. நீ யோசிக்கிறாய் பாபா எங்கே இருக்கிறார் என்று. ஆனா நான் சொல்கிறேன், நான் உன் இதயத்தில் தான் இருக்கிறேன் என்று. என் பிள்ளையே, இனி உன் கண்ணீர் உன்னை பலவீனப்படுத்தாது என்று நினைக்கிற. அது உன்னை வலிமைப்படுத்தும். ஏனெனில் அந்த கண்ணீருக்கான பதில் பாபாவின் ஆசீர்வாதம் மட்டுமே. எப்பொழுதும் பாபாவை நினைத்து பிரார்த்தனை பண், அந்த விஷயம் வீணாவது இல்லை. பாபாவை நினைத்து மட்டும் கண்ணீர் விடு. கண்டிப்பாக நீ நினைத்த காரியம் நிறைவேறும். பாபா கண்டிப்பாக ஆசீர்வாதம் செய்வார். என் குழந்தையே, உன் கண்ணீர் இன்று ஒரு கேள்வி, ஆனா நாளை அது ஒரு சாட்சி. பாபா என் கண்ணீருக்கு பதில் கொடுத்தார் என்று நீ சொல்வாய். இனி பயப்படாதே, கவலைப்படாதே. உன் கண்ணீர் விலை மதிப்பானது. அதற்கு நான் தரப்போகும் பதில் மகிழ்ச்சி, அமைதி, ஆசீர்வாதம். கண்டிப்பாக இது நடக்கும். என்னை நீ நம்பினால் கமெண்ட்ல Om sai ram என்று கமெண்ட் பண்ணு. ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கண்ணீருக்கான பதில் இந்த வீடியோல கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக சாயப்பா உங்க கஷ்டத்தை போக்குவாரு. Om sai ram, Jai Sai Ram.